அன்பர்களே, இன்று முதல் நவராத்திரி தொடக்கம். இன்று முதல் நாள் கதிராமங்கலம் ஸ்ரீ வனதுர்க்கையம்மன் திருக்கோயிலுக்கு இன்று செல்கிறோம். இத்திருக்கோவில் மயிலாடுதுறை அருகில் உள்ள கதிராமங்கலத்தில் உள்ளது. மயிலாடுதுறையிலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இங்கு வழிபட்டு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். அசுரர்கள் ஈரேழு உலகங்களையும் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து 33 கோடி தேவருக்கும் அளவற்ற துன்பங்களை தந்தார்கள். இதனை தேவர்கள் ஆதி பராசக்தியிடம் முறையிட்டு வேண்டினர். மிக பெரிய யாகமும் செய்தனர். யாகத்தின் முடிவில் யாக குண்டத்தில் தேவி எழுந்தருளி அஞ்சற்க விரைவில் மகிஷன், சும்பன், நிசும்பன், பண்டன் எனும் அசுரர்களை அழிப்பேன் என வரமருளி மறைந்தாள். அதன்படி பராசக்தி பூ உலகில் பர்வத சாலையில் இளம் பெண்ணாக சஞ்சரித்தாள். அம்பிகை தேவாதி தேவர்களின் அம்சத்தையும் தன் அம்சத்தையும் இணைத்து துர்கா பரமேஸ்வரியாக தோன்றி அசுரர்களை அழித்து தேவர்களை காத்தார். அதன் பின் அவள் ஏகாந்தியாக சிவமல்லிகா என்னும் இந்த தலத்தில் தங்கி உலக நலன் கருதி தவம் செய்தாள். அதுவே கதிராமங்கலம் என இன்று அழைக்கப்படுகிறது. 3 நிலை 5 கலசங்களுடன் கூடிய கிழக்கு நோக்கிய ராஜகோபுரமுடைய ஆலயம். அம்மன் கருவறை மேல் ஒரு கலசத்துடன் கூடிய ஏக தள விமானம் உள்ளது. கோவிலின் எதிரில் தாமரை தடாகம் என்னும் தீர்த்த குளம் உள்ளது. கோவிலின் வடக்கே யாகசாலை, அன்னதான கூடங்கள் உள்ளன. அம்மனுக்கு எதிரில் சிம்மம் அமர்ந்த நிலையில் உள்ளது. கருவறை நுழைவு வாயிலுக்கு மேல் சைலபுத்திரி, பிரம்மசாரிணி, சண்டசண்டி, சஷ்டி கூஷ்மாண்டி, ஸ்கந்தமாதா, சிந்தாயினி, காத்தியாயினி, காலராத்திரி, மகாகௌரி ஆகியோரின் விக்கிரகங்கள் உள்ளன. நுழைவாயிலின் இருபுறமும் துவாரபாலகிகள் உள்ளார்கள். ராகு கால நேரத்தில் அன்னைக்கு எல்லா நாட்களிலும் அபிஷேக ஆராதனை நடைபெறும். வனதுர்க்கை என்னும் பெயரில் அன்னை இங்கு மட்டுமே கோவில் கொண்டிருப்பது தனிச்சிறப்பு. இந்த அன்னை தினமும் காசிக்கு சென்று வருவதாக ஐதீகம். இதனால் இவளுக்கு ஆகாய துர்க்கை என்றும் பெயருண்டு. இந்த அன்னையை இங்கு அகத்தியர் பிரதிஷ்டை செய்துள்ளார். இவளிடத்தில் சகல தேவதைகளும் ஒன்றி உள்ளதனால் இவளை வழிபட அனைத்து வளங்களும் நமக்கு கிடைத்திடும். ராகுகால நேரத்தில் இந்த அன்னைக்கு 108 எலுமிச்சம்பழ மாலைகளை கட்டி சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபட திருமணப்பேறு கிட்டிடும். 11 வாரங்கள் இவ்வாறு வழிபட ராகு தோஷம் கேது தோஷம் விலகிடும். இவ்வூரில் அருகில்தான் கம்பர் பிறந்த தேரெழுந்தூர் உள்ளது. கம்பர் இந்த வனதுர்க்கை மீது பெரும் பக்தி கொண்டிருந்தார். ஒரு நாள் கம்பரின் வீட்டு கூரை மழையால் சிதைந்தது. கம்பர் அம்பாளிடம் மனமுருகி தன்னை காத்தருளுமாறு வேண்டி உறங்கிவிட்டார். காலையில் எழுந்து பார்த்தபோது அவர் வீட்டு கூரை நெற்கதிர்களால் வேயப்பட்டிருந்தது. உடனே தேவியை கதிர்வேய்ந்த மங்கள நாயகி என பாடினார். எனவே ஊர் பெயர் கதிராமங்கலம் என ஆயிற்று. அகத்தியரே இவளை வனதுர்கா என பெயரிட்டு போற்றினார். இந்த அன்னை திருமகளின் அம்சம். தாமரை பீடத்தில் எழுந்தருளி உள்ளார். தனது வலது மேற்கரத்தில் சக்கரம், இடது மேற்கரத்தில் சங்கு, வலது கீழ் கரம் அபயம், இடது கீழ்கரம் இடுப்பை வைத்தும் எழிலாக நின்ற கோலத்திலே நமக்கு காட்சி தருகிறார். குலதெய்வம் தெரியாதோ இவளை குலதெய்வமாக எண்ணி வழிபடலாம். மகப்பேறு, எதிரிகள் தொல்லை அகல, ராகு தோஷம் அகல, திருமணப்பேறு, வியாபாரம், தொழில் அபிவிருத்தி ஏற்பட இங்கு வழிபடுகிறார்கள். செவ்வரளி மாலை, தாமரைப்பூ மாலை சாற்றி அர்ச்சித்தலும் பொங்கல் படைத்தும் பாலாபிஷேகம் செய்தும் நேர்த்திக்கடன் செய்கின்றனர். வெள்ளிக்கிழமைகள், நவராத்திரி, அமாவாசை, பௌர்ணமி முதலிய இங்கு விழா நாட்களாகும். தனம் தரும் கதிராமங்கலம் ஸ்ரீ வனதுர்க்கையை வழிபட்டு நாளும் பேரின்ப வாழ்வு பெறுவோம். நமஸ்தே சரண்யே சிவ சானுகந்தே, நமஸ்தே அகத்வியாபிகே விஸ்வரூபே, நமஸ்தே ஜகத்வந்திய பாதார விந்தே, நமஸ்தே ஜகத்தாரணி திராகி துர்கே. ஓம் சக்தி பராசக்தி.